மற்றவர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த புத்தகத்தை மிக சிறப்பாக கொண்டு வந்திருக்கிறார்கள். இதில் விவசாயம் மட்டுமல்ல, ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, மாடு வளர்ப்பு என்று தொடர்ந்து விவசாயம் சம்பந்தப்பட்ட அத்தனை நிகழ்ச்சிகளும் தமிழ்நாட்டில் இருக்கிற விவசாய பெருங்குடி மக்கள் நேரடியாக அவரோடு பேசியிருக்கிறார்கள். உரம் போட்டு விவசாயம் செய்கிறவர்களை காட்டிலும் இயற்கை விவசாயிகளுக்கு அவர் முக்கியத்துவம் தந்திருக்கிறார்கள். நான் ஒன்று பெருமையாக நான் இதில் கூற வேண்டும் என்று சொன்னால், அவருடைய நிருபர் வந்து என்னை பேட்டி எடுத்தார். அவர் பேட்டி எடுத்து சென்ற பிறகு எனக்கு மனதில் தோணியது, நான் உரம் போட்டு விவசாயம் செய்கிறவன். ஆனால் அவர் பேட்டி எடுத்து சென்ற பிறகு இந்த கடந்த 4 மாத காலமாக உரம் வாங்குவதை நிறுத்திவிட்டு இயற்கை விவசாயத்துக்கு நான் வந்துவிட்டேன். முழுக்க முழுக்க இயற்கை விவசாயத்துக்கு வந்துவிட்டேன். மாட்டு சாணம் மற்றும் சுகர் இருந்த கழிவுகள், பிண்ணாக்கு ரகங்கள், நமது இன்னும் சொல்லப்போனால் எங்களுக்கு மாட்டு சாணத்திலிருந்து வருகிற அந்த மூத்திரம் மற்றும் சாணியை நேரடியாக அந்த பயிர்களை கொண்டு செல்வது, புண்ணாக்குகளை இடுவது என்று நான் பூச்சி மருந்து அடிப்பதை கூட நிறுத்திவிட்டேன். அந்த அளவுக்கு இயற்கை விவசாயத்தின் மீது வந்தது வரட்டும், அதை நிச்சயமாக இயற்கை விவசாயம் செய்யலாம் என்று. நான் இன்றைக்கு விவசாயம் செய்வதில் நிறைய சிரமங்கள் இருக்கிறது. அதனால் தான் எக்யூப்மெண்ட்ஸ், விவசாய அதனுடைய உபகரணங்கள் நிறைய இந்த கண்காட்சியில் இருக்கிறது. மக்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். நானே 2-3 முறை நான் வாங்கியிருக்கிறேன். பசுமை விகடனில் வந்ததுதான். கடலை போடுவது லைன் லைனாக போடுவோம், இல்லை தெளிச்சு விட்டு வந்துடுவோம். அதில் களை எடுக்கிறதுலாம் கஷ்டம். இப்போ கரும்பு ஏற்பாடு ஓட்டுறது மாதிரி ஓட்டி அதுக்கு அந்த தலையில இந்த கடலை வரிசையாக நட்டு விட்டு வருகிறார்கள். களை எடுப்பது மிகவும் எளிதாக இருக்கிறது. இந்த இங்க இருக்கிற உபகரணங்களை வைத்து எடுத்தால் 2 பேர் எடுத்து விட்டு வந்துடலாம். அதை விட ஒருத்தநாடு விவசாயி ஒருத்தர் பேஸ்புக்கில் பேசினார், எப்படி களை இல்லாமல் நெல் வயலை கொண்டு வருவது என்பதை பற்றியெல்லாம் பேசியிருக்கிறார். அவர்களும் இயற்கை விவசாயத்தான். இன்றைக்கு விவசாயிகள் பெரும்பகுதியாக இயற்கை விவசாயத்துக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு நல்ல அறிகுறி. நமது மிசோரம் ஸ்டேட் என்று கருதுகிறேன். ஜோன் ஃபெர்டிலைசரே இல்லாத ஒரு ஜோன் இன்றைக்கு உருவாகி இருக்கிறது இந்தியாவில், மிசோரம். அதே மாதிரி தமிழ்நாடு வர வேண்டும். இதுல என்னவென்றால் ஒரு 4-5 ஆண்டு காலத்துக்கு அதில் பயிர் வருவது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஆனால் அதை உருவாக்கி விட்டோம் என்று சொன்னால் பயிருக்கு தன்னைத்தானே மண்ணிலிருந்து அவர்களுக்கு தேவையான சத்துக்களை வந்துவிடும். அதற்கு விவசாயிகள் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிற காய்கறி கூட பார்த்தீர்களானால், நீங்கள் உரம் போட்டு வளர்க்கிற காய்கறி ஒரே நாளில் வாடிவிடும். இயற்கையாக வருகிற காய்கறி என்பது ஒரு வாரத்திற்கு வாடாமல் இருக்கும். இதுதான் இருக்கிற அதுக்கு இதுக்கு உள்ள வித்தியாசம். அதே போல வாழைப்பழமாக இருந்தால் கூட உரம் வைத்திருக்கிற பழம் 3ஆம் நாள் பழுத்துவிடும். இயற்கையாக வருவது 7 நாள் 8 நாள் தாங்கும். அது இயற்கை, அதான் பொருள் இயற்கையிலே. அப்படி நிறைய சாதனங்கள் வந்துவிட்டது. எனவே விவசாயிகள் நிலவடியா உள்ளபடியே இயற்கை விவசாயத்திற்கு மாறுவார்களானால் நிச்சயமாக பொருளும் நன்றாக இருக்கும், அரிசியும் நன்றாக இருக்கும், மற்ற பொருள் உற்பத்தி செய்கின்ற பொருளும் நல்லா இருக்கும். மக்கள் அதை வாங்கி உண்ணுகிற மக்களுக்கும் நோவு என்பது வராமல் இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. எனவேதான் பசுமை விகடன் மிக சிறப்பாக இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். இல்லை என்னை காட்டிலும் என்னுடைய மனைவிக்கு ஒரு இந்த 10 விகடனை படித்து அவர் 4-5 வருடத்துக்கு முன்பே இயற்கை விவசாயத்துக்கு சென்று விட்டார். அவர் நாங்கள் தான் இப்போது தான் நாங்கள் வந்திருக்கிறோம். அதான் இருக்கிற சிறப்பு. எனவே இது ஒரு நல்ல மக்களுக்கு பயனுள்ளதாக இவர் நம்ம வைரமணி வழக்கறிஞர் இவர் தொடர்ந்து கோவையில் நடைபெறுகிற அத்தனை கண்காட்சிக்கு சென்று பார்த்து விட்டு வருகிறார்.